என்கிட்ட வேலை செய்யறன்னா சில கண்டிஷன் எல்லாம் இருக்கு கண்டிஷன் நம்பர் ஒன் ஆ! ஆ! பத்து நினைக்கல கோபால்! பார்த்து வாஷ் பண்ண ஸ்கென் பயிலட போகுது பே ஆஸ்திரேலியா வந்து கொண்டு வர எவ்வளவு சிரமப்பட்ட தெரியுமா ஊற்றி கண்டிஷன் நம்பர் டூ

யாருங்க இவருங்களா ஆமா இவரை கும்பிட்டுக்க அப்பா அது உனக்கு நல்ல புத்தி பாப்போம் உங்க வேலை ஆல் இந்தியா ரேடியோ நேயர் விருப்பம் என்ன பேசிய வார்த்தை என்ன தேடிய செல்வம் என்ன திரண்டரோ சுத்தம் என்ன

கீழே வந்துச்சு என்னது துணுக்கு தள்ளு அடிச்சிடுங்க சார் ஹலோ ஜாக்கி நைன் நம்ம காணமே

ஹே சில்பர் போபால் பிரவ் பண்ணிருக்கல போப்பா ஆ பண்ணுங்க சார் ஹாய் ஆ நா பில்லா கஜில் ஆ ஏ ஆ ஏப்பா விட்டியா நான் உடறேன் சார் ரெண்டு நாளா சரியா கேட்கல இனிமே எப்பவும் கேட்காதீங்க நீங்க ல கண்டியூ பண்ணுங்க கொஞ்சம் காட்டுங்க ஐ லவ் யூ நான் ஏன் பிறந்தேன் நாட்டுக்கு நல்ல மன புரிந்தேன் நான் ஏன் பிறந்தேன் என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல் நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கைய ஒரு வாழ்க்கையா பிறருக்காக வாழணும் அதான் வாழ்க்கை கோபால் இந்த மெழுகு பத்திருக்க அது தன்னையே இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்க வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் போடி போயிருவாங்க அது தன்னையே அடிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அடிச்சு கொடுக்கலையா அதே மாதிரி வேலை ஆசைப்படுறப்பா ஓஹோ அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க பேச்சு மாற மாட்டீங்களே அரிச்சந்திர கூட அப்பப்ப போய் சொல்லி இருக்கலாம் அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம் ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல் அப்ப ரெடி ஆயிக்கடா என்ன டாவா

இந்த நாய் இருக்குங்களா ராத்திரில தென்னந்தோப்புல போய் கல்லு குடைக்கிறது பழகங்க நாத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சபட்டே போட்டு வந்து சத்தம் கொடுத்தாளுங்க எனக்கு தாங்க முடியலைங்க குடிச்சு தூணல கட்ட போட்டங்க கட்டெல்லாம் அவுத்து நான் இல்லாத நேரத்துல குரட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கையை காலெல்லாம் முறைச்சிருக்காளுங்க சாமா ஆமா வாயில என்ன இவ்ளோ பெரிய பாஸ்திரி குப்புற விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க ஓ மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன் பத்து நாள் இங்க இருக்கணும் ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதலுங்க ஆமா இந்த அம்மா என்ன கேக்குது மறுபடியும் கண்ணு கேக்குறாளுங்க வா நான் சென்ஸ் மறுபடியும் தியாகம் பண்ணணுமா